உறவின் உயிராக அருளின் நிறைவாக வாழ்வை வழங்குங்கள் இயேசுவே. அருளை பொழிந்திடும் ஆற்றல் தந்திடும் அழியா உணவே என்னில் வாருமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா, உமதாக்க என்னில் வாரும் தேவா.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரத்திலே பயணிக்கிறோம். மனிதர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். பிறருடைய மகிழ்ச்சியே தமது மகிழ்ச்சி என்று நினைப்பவர்கள் முதல் வகை. இவர்கள் உத்தமர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பிறருடைய மகிழ்வு பற்றி அக்கறையின்றி தமக்கு மட்டும் மகிழ்வை தேடிக்கொள்பவர்கள் இரண்டாம் வகை. இவர்கள் மத்தியமர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தமக்கு மகிழ்வு வந்தாலும் வராவிட்டாலும் பிறருக்கு மகிழ்ச்சி வராமல் தடுப்பதிலேயே நாட்டமும் குறைகளை சொல்வதையே வேலையாக கொண்டவர்கள் அதர்மர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இன்றைய நற்செய்தியின் வழி சிந்திக்கும் போது பரிசேயர்களும் சதுசேயர்களும் இந்த மூன்றாம் வகை அதர்மர்களைப் போன்றவர்கள் ஆவார்கள். மனிதன் படைப்பாற்றல் மிக்கவனாக இருந்தாலும் வாழ்வின் ஆழத்தை அர்த்தத்தை உணர்வதற்கு சமய சடங்குகள், மரபுகள், குறியீடுகள் அவசியமே. ஆனால் இவைகளை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதே நம் சிந்திக்கும் கேள்வியாக உள்ளது. மனித உறவை வளப்படுத்துவதிலும் சமூகத்தை வளர்ப்ப வளர்த்தெடுப்பதிலும் சமய மற்றும் அதனை சார்ந்த குறியீடுகள் வளர்ச்சியை நோக்கியதாகவே அமைதல் வேண்டும். சமய குறியீடுகள் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள உறவில் விரிசலை உருவாக்காமல் அதை சீர்படுத்தி, செம்மைப்படுத்தி, புனிதப்படுத்தி, மகிமைப்படுத்தி மனிதனின் நிறைவே புனிதமாக அமைய வேண்டும். மாறாக பாத்திரங்களையும் கைகளையும் தூய்மைப்படுத்துவதில் கவனம் செலுத்தி புற தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அகத்தூய்மையை கோட்டை விட்டனர் பரிசேயர்கள். இதற்கு ஏசாயா பொருத்தமான பதிலை தருகிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் உள்ளது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளை கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்கிறார். தூய்மை என்பது வெளியடையாளத்தில் அல்ல, மாறாக செயலாக்கம் பெறச் செய்வதே.
இதை நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக புரிந்து கொள்ள இன்றைய இறைவார்த்தைகள் எமக்கும் அழைப்பு விடுகின்றன. மனதையும் செயலையும் தேடாத சதித்திட்டங்கள் தேவையுமில்லை, வேண்டியதுமில்லை என்கிறார் இயேசு. இயேசு மரபினையும் சட்டங்களையும் முழுவதும் ஒதுக்கிவிடவில்லை என்பதை மறந்துவிடவும் கூடாது. திருச்சட்டத்தை நிறைவேற்றவே வந்தேன் என்கிறார். வாழ்வுக்கு எதிராக அமையும் போது மட்டும் இயேசு எதிர்க்கிறார். ஓய்வு நாளில் சூம்பிய கையினை குணமாக்கியதும் இதற்கு சான்று. இறைவார்த்தைகளை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருங்கள் என்று யாக்கோபு கூறுகிறார். இது எல்லாவற்றையும் ஒருங்கே எங்களுக்கு உட்படுத்தி நாங்கள் வாழ்வை நோக்கி பயணிக்க இன்றைய நாளை பயன்படுத்துவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். இனி வாழும் காலம் இனிதாக மாற உன்னோடு இணைய ஆசிக்கின்றேன். நீ தந்த வாழ்வை உமக்காக வாழ உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா.